நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் இரண்டாயிரம் முதல் ஆறாயிரம் ரூபாய் கூடுதல் ஓய்வூதியம் சற்று முன் வெளியான Happy News. ஓய்வூதியர்களுக்கு சற்று முன் கூடுதல் ஓய்வூதியம் ஆறாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் என அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பின் அடிப்படையில் குறைந்தபட்சம் இரண்டாயிரம், அதிகபட்சம் ஆறாயிரம் ரூபாய் எந்தெந்த ஓய்வூதியர்களுக்கு, எந்தெந்த பென்ஷன்தாரர்களுக்கு எதன் அடிப்படையில் இந்த அதிக பென்ஷன் வழங்கப்படுகிறது, எவ்வாறு இந்த பென்ஷன் தொகை வந்து அவர்களுடைய வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுகிறதா, இந்த ஆறாயிரம் ரூபாய் வரை கூடுதல் ஓய்வூதியத்தை பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூட எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் பல்வேறு அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது அகவிலைப்படி, அகவிலைப்படி நிலுவைத் தொகை, கூடுதல் பென்ஷன், அதிக ஓய்வூதியம் பெறுவதற்கான வழிமுறைகள், அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள், நிபந்தனைகளை பற்றிய அறிவிப்புகளையும் அது சார்ந்த தகவல்களையும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படி நாற்பத்தி இரண்டு சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் அவர்களுக்கு குறைந்தபட்சம் இரண்டாயிரம் ரூபாய் முதல் ஆறாயிரம் ரூபாய் வரை கூடுதலான ஓய்வூதியம் கிடைக்கும். தமிழகத்தில் அரசு துறை ஓய்வூதியர்களுக்கு தொடர்ச்சியாக அகவிலைப்படி உயர்வு கிடைக்கும் நிலையில் போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அக்டோபருக்கு பின் அகவிலைப்படி உயர்வு மறுக்கப்பட்டது. இதை எதிர்த்து போக்குவரத்து ஓய்வூதியர்கள் அமைப்புகள் சார்பில் பல்வேறு கட்ட போராட்டங்கள், நீதிமன்ற வழக்குகளை தொடர்ந்து அகவிலைப்படி உயர்வு படிப்படியாக வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பருக்கு முன் ஓய்வு பெற்றவர்களுக்கு இருநூத்தி இருபத்தி ஒரு சதவீதத்தில் இருந்து இருநூத்தி ஐம்பத்தி ஏழு சதவீதமாகவும், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பருக்கு பின் ஓய்வு பெற்றவர்களுக்கு நாற்பத்தி இரண்டு சதவீதத்தில் இருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாகவும் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டு நேற்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதனால் ஒவ்வொருவருக்கும் குறைந்தபட்சம் இரண்டாயிரம் ரூபாய் முதல் ஆறாயிரம் ரூபாய் வரை கூடுதலான ஓய்வூதியம் கிடைக்கும். இதுகுறித்து அரசு போக்குவரத்து ஓய்வூதியர்கள் நல மீட்பு சங்க தலைவர் கதிரேசன் கூறியதாவது: அரசின் இந்த உத்தரவால் தொண்ணூற்றி மூன்றாயிரம் போக்குவரத்து ஓய்வூதியர்கள் பயனடைவர். மருத்துவ காப்பீடு திட்டம் மற்றும் நிலுவையில் இருக்கும் பணப்பலன்களை வழங்க வேண்டும். உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். இந்த திட்டத்தை அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கும் அமல்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார். இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, உத்தரவுகள் பற்றி, எதிர்பார்ப்புகள், கோரிக்கைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூட எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.